வணங்கி வலம் செய்திட்டு அம்பொன் கிளியைப் பொதிநீக்கி எடுத்து முத்தி வினைஞர்க்கும் யாகங்களுக்கும் யாவருக்கும் அடுத்த நாளும் வரையாது வழங்க வழங்க அடியாருக்குக் கொடுக்கக் குறையா வீட்டு இன்பம் ஆயிற்று ஐயர் கொடுத்த கிளி. ஆய பொதியில் விளை பொன்னால் அசும்பு செய்து விசும்பு இழிந்த கோயில் அதனை அகம் புறமும் குயின்று ஞானக் கொழுந்து அனையது. ஆயில் அருகால் பீடிகை வான் தடவு கொடிய நெடிய பெருவாயில் பிறவும் அழகெரி அழகெரிப்ப வேய்ந்தான் மறையின் வரம்பு அறிந்தான் முத்தி குறையா நிதி கடலை முகந்து முகந்து நாள்தோறும் சிந்திக் குல பூடன கொண்ட தெய்வ கரும்ப பயிர் வளர்ப்ப பந்தித் திரை முன்னீர் மேகம் பருகி சொரிய பலவலனும் நந்திக் கன்னி நாடு அழகை நகர் போல் செல்வம் தழைத்தன்றே தழைத்தன்றே. வையா கரணம் கனையா இகர்மறை வல்லோர் மறைமுடி சொல்லாய்வோர் மெய்யா மிருதிகள் பொய்யா விரதிகள் வேள்வி தழல்களை வாழ்விப்போர் பையாடு அரவு அணி ஐயா. நனனுரை பகர்வோர் உலகியல் அகல்வோர்கள் ஈயாது உரைதலின் ஐயா தலகையது என்ன ஒளிவது தென்னாடு உளவாக்கிளி அருளிய படலம் சுபம் வளையல் விற்ற படலம் வேதம் தனது வடிவு என்று விண்ணின்று இழிந்த விமானமறை கீதன் செழியன் தனக்கு உளவா கிளிதந்து அளித்த வழி இப் அப்போதம் கடந்த பொருள் வணிக புத்தேல் மாடமணி மருகு பாதம் தடவ நடந்து வளை பகர்ந்த பரிசு பகர்விப்போம் இறைவன் குல பூடனன் திகிரி இவ்வாறு உருட்டு நாள் முன்னால் சிறைவண்டு அறையும் தாருவன தெய்வ முனிவர் கண்ணியர் தம் நிறையன்று அளந்து கட்டுக என நெடியோன் மகனை பொடியாக்கும் அரவன் தானோர் காபாலியாகி பழிக்கு வருகின்றான். வேதம் அசைக்கும் கோவணமும் மெய்யில் நீரும் உள்ளாக கீதம் இசைக்கும் கனிவாயும் உள்ளே நகையும் கிண்கிணி சூழ் பாதமலரும் பாதுகையும் மின் பணிகொள் களனும் கொண்டு ரதி மாதர் கணவன் தவவேடம் எடுத்தால் ஒத்து வரும் எல்லை வெள்ளும் கமல சேவடி சூழ் சிலம்பின் ஒளியும் மிடறு அதிர துள்ளும் கீத ஒளியும் கைத்துடையின் ஒளியின் துளை செவிக்கீண்டு உள்ளம் பிளந்து நிறை களைந்து ஈர்த்தொல்லை வரும் முன் வள்ளியர்கள் வள்ளம் கண்டு வருபுனல் போல் பழி கொண்டு இல்லில புறம் போந்தார் ஐயம் கொண்டு அணைவார் ஐயர் பரிகளத்து ஐயம் அன்றி கையம் பொன் வளையும் பெய்வார் கருத்து நான் அன்றி காசு செய்யும் பொன்மருங்கு நானும் இழப்பரு வேள சிலையம் பன்று கொய்யும் தன்மலர் கண்ணன் அம்பும் கொங்கையில் சொரிய சோர்வார் வடமையில் அணையார் எங்கள் வளையினை தருதீர் என்றார். கடம் கடல் விடம் ஐந்தான் உங்கள் கந்தரத்து உள்ளத்து என்றதார் தடவதி கொம்பு அணார் எம் கலையினர் தருதிர் என்றார். முடவதி மிளைந்தான் உங்கள் முகமதி இடத்து என்றான் இடையறிந்து எம்மைச் சேர்மின் என்றனர் இடையர் எம்கோன் கடலமுது அனையீர் நுங்கள் இடை இனி காணாது என்றான் வடநலார் அதேல் பண்டை வண்ணம் ஈந்து இல்லில் செல்ல விடையளித்து அருண்மின் என்றார் வேளை புக்கு உறங்கும் என்றான் நங்கையர் கபாலிக்கு என்று நடு இடை போலும் என்றார் அம்கண் நடவு இலாமை நும்மனோர் கடுத்தது என்றான் மங்கையர் அடிகள் நெஞ்சம் வழியகல் போலும் என்றார் கொங்கு அலர் கொன்றை யானும் கொங்கையே வன்கொல் என்றான் காதுவேல் அன்ன கண்ணால் கங்கை நீர் சுமந்து சுமந்தது ஏதுக்கு ஊதுவின் என்றான் உன்பால் புன்பழி ஏற்க என்றான் ஏதுபோல் இருந்தது ஐய இசைத்த செப்பு என்றார் ஈசன் கோதுபுறா அமுது அந்நீர் நுங்கொங்கை போல இருந்தது என்றான் கருத்ததை எவன்கொள் ஐய கந்தரம் என்றர் வேளை வெறுத்தவன் மாறு பெய்தற்கு என்றனன் விழியான் வேளை ஒருத்தவராவது என்றேர் உத்தரம் என்றார் கூற்றே செலுத்தவன் தென்பால் நின்று நோக்கினால் தெரிவது என்றான் செக்கரம் சடையான் கண்ணில் தம் உரு தெரிய நோக்கி எக்கொடியோர் போல் கண் உள் எம்மையும் இரு இருத்திரை என்றான் நக்கன்பும் தனை அன்னார் கண்கிடை கண்டு நகைத்து நம்மேன் மிக்கவர் நும் கண் உள்ளார் விழித்து அவர் காண்மின் என்றான் அஞ்சலி போது பெய்வார் சரணம் என்று அடியில வீழ்வார் தஞ்சு என தளிர்கை நீட்டி தழுவிய கிடைக்கும் தோறும் எஞ்சுவார் நெஞ்சாது ஏத்தி எதிர்மறை எட்டும் தோறும் வஞ்சனாய் அகழ்வான் மையல் வஞ்சியர்க்கு அடியன் நாமோ அடுத்து எமை தடாதீர் இனீர் ஏனீர் அவிழ்த்தபோம் கடையை மீள உடுத்துமென்பும்.